பாண்டிச்சேரி இன்னும் டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தாலும் பாண்டிச்சேரியில் ஒயின்ஸ் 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 தான். எப்படித்தானோ. அதுவும் ஒன் சிக்ஸ்டி தான், அதுவும் என்எஸ் தான். தலப்பாக்கட்டி பிரியாணியை பார்த்தாச்சு. ஸோ நம்ம போய் அங்கே சாப்பிட்ருவோம். அங்கே தான் சாப்பிட்ணுமா இல்லை வேணாம், எதுக்கு அவன் ரேட் அதிகமாக சொல்லுவான். நம்ம வேற எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஹோட்டலாக பார்த்து. நல்ல ஹோட்டலில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃப்ரெஞ்சு காலனி வந்துட்டோம்ப்பா. எப்படிலாம் கட்டி வச்சுருக்காங்க பாரு. வழிபோக்கன் போனாலும் வழியில் காலடி தடம் இருக்கும்.